நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் உதவித்தொகை அறிவிப்பு ஒன்று வெளியாகி உள்ளது. அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். pm Kisan Samman நிதி யோஜனா திட்டத்தின் மூலம் புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகி உள்ளது. இந்நிலையில் நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அண்மையில் சந்தித்த விவசாயத்துறை நிபுணர்கள் பிரதான் மந்திரி கிசான் சம்மன் நிதி திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் தொகையை உயர்த்த வேண்டும் என கோரிக்கை விடுத்ததாக தகவல்கள் வெளியாகி உள்ளது. நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து நிதியாண்டிற்கான முழு பட்ஜெட் வரும் ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதி நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்ய உள்ளதார். அப்பொழுது வரி செலுத்துவதற்குரிய பெண்கள் மற்றும் ஒவ்வொரு துறைக்கும் பல சலுகைகள் அறிவிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோல் பிரதான் மந்திரி கிசான் சம்மன் யோஜனா திட்டத்தில் வழங்கப்படும் தொகையை உயர்த்த அறிவிக்கப் போவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அதாவது pm Kisan Samman நிதி யோஜனா திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கு வழங்கப்படும் நிதியுதவி ஆயார் ஆறாயிரத்தில் இருந்து எட்டாயிரம் ரூபாயாக உயர்த்தப்பட உள்ளதாக வாய்ப்புள்ளது என்று தகவல்கள் வெளியாகி உள்ளது. இப்போ இந்த அப்டேட்டில் பார்த்தீங்கன்னாக்கா pm Kisan Samman நிதி யோஜனா திட்டத்தில் ஆறாயிரம் ரூபாய் ஆண்டிற்கு வழங்கப்பட்டு வருகிறது. இது எட்டாயிரம் ரூபாயாக உயர்த்த.